ஏ காயத்ரி.
ஏமாம்மா?
எப்படி வந்துட்டுருக்குற?
என்ன, சமையல் வேலை முடிஞ்சுச்சு.
முடிஞ்சா?
ம்.
கிச்சன் ரூம் உனக்கு க்ளீனாக வைக்க தெரியாதா?
க்ளீனாக வச்சுக்கிறது.
ஆ.
இப்போதானே சமையல் வேலையை முடிச்சேன், இனிமே தானே பண்ணுவேன்.
வேறு எவ்வளோ டஸ்ட் இதெல்லாம். கரண்டே போயிடுச்சு. நீ சொன்னது கரண்ட்டுக்கே பொறுக்கல.
அப்படியே வச்சு மூஞ்சில அடிச்சு விட்டுருவேன். இப்போதான் சமையல் வேலையை முடிச்சேன், இனிமே தானே ஒவ்வொன்றா பண்ண முடியும். கிச்சன் க்ளீனாக இருக்கிறப்ப நீங்கள் வரவே மாட்டீங்க.
ஆ.
ஆ, இப்படி சமையல் வேலையை முடிச்சு கச கசன்னு இருக்கு, அப்பதான் வருவீங்க.
நீ என்னைக்கு நீட்டாக வச்சுக்கிற நான் வந்து வீடியோ எடுக்கலைங்கிற? நான் வீடியோ எடுக்கிறப்பெல்லாம் நீ க்ளீன்.
மனசாட்சி தொட்டு பேசி பாருங்க. எத்தனை தடவை அடுப்பு தொடச்சி இங்கெல்லாம் எவ்வளோ நீட்டாக வச்சிருப்போம். அப்பெல்லாம் நீங்கள் வீடியோவே எடுக்கிறது கிடையாது.
சும்மா மொட்டையாகிறது வந்து என்ன வீடியோ எடுக்கிறது?
அதுதான், அப்படி இருக்கும்போது பரவாயில்ல, கிச்சன் நீட் பண்ணிட்டேன்னு அப்பெல்லாம் வாய் வராது. இப்போ முடிச்சோடனே கச கசன்னு இருக்குது, இப்போ தூக்கிட்டு வந்துருவீங்க செல்ல எடுத்துட்டு.
நீ என்ன சொல்லுது தெரியுமா?
ஆ.
கரண்ட் போயிருச்சு, அதனால க்ளீன் பண்ண முடியல காரணம் அடிச்சு விடுவா. அதுதான் நான் ஐடியா பண்ணி.
ஒன்றும் கிடையாது. நான் க்ளீன் பண்ண கண்ணு தெரியாது? நான் என்ன கிளவியா? வயசாயிட்டேனா எனக்கு?
ஆ.
எனக்கு தெரியாதா?
ஆ, ஆண்டி ஆயிட்ட.
நீங்க அப்புறம் நீங்க நீங்க அரைக்கலாம் தான்.
நான் அங்கிளா? அறக்கலவனா?
ஆ, எனக்கு கிளவின்னு சொன்னீங்கன்னா நீங்களும்.
உன்னை கிளவி நான் சொல்லவே இல்லையே.
லோண்டு பிடிச்சவரு.
ஆ. ஆளு முகரக்கட்டையும் க்ளீன் பண்ணு.
நான் க்ளீன் பண்ணிக்குவேன். அப்ப இனிமே அடுப்பு க்ளீனா இருக்கும்போது அப்ப வந்து எடுக்காம இருங்க, அப்புறம் உங்களை பேசிக்கிறேன்.
பேசு பேசு. ஆ ஃப்ரெண்ட்ஸ், சும்மா தான் கேட்டேங்க. அம்மா, நான்லாம் எப்பவுமே கேட்கறது இல்லை. கமெண்ட்ஸில் கேட்டாங்கன்றது நான் வந்து கேட்டேன். சரியா? ம்.
கமெண்ட்ஸ்ல கேட்டா நீங்க பதில் சொல்லணும்.
ஆ.
கமெண்ட்ஸ்ல கேட்டா நீங்க வந்து பதில் சொல்லணும்.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கா நான் பதில் சொல்கிறது வீடியோ எடுத்துட்டேன். ம்.
செல்கிட்டீங்க தாத்தா தாத்தா.
அச்சே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே லைட்டாக மழை கொசுத்துளி மட்டும்தான் தூறுது, பெரிய மழையில இல்லை. எந்தெந்த ஊரில் மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் ரொம்ப நாளாகவே மோடம் போட்டிருக்குது. ரெண்டாவது வந்து புயல் வரும்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க.
ஆமா, பெஞ்சா புயல் என்னென்னமோ புயல்லாம் சொல்றாங்க.
கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்லா இருக்கணும்னு கடவுளை கண்டிப்பாக கடவுளை வேண்டிக்கிறோம்.
இல்லாம எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்.
நீங்களும் வேண்டிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புடி வேண்டிக்கிங்க. ஒரு சின்ன வீடியோ, உண்மையான சண்டையெல்லாம் இல்லை, சும்மா தான் நான் விளையாட்டுக்கு பேசினேன். உடனே சண்டை கட்டி வீடியோ போடுறேன்றாதீங்க. அடுத்த வீடியோவில் உண்மையான சண்டை வந்தால் போடுவேன். அதில் வந்து உண்மையான சண்டைன்னு சொல்லிடுவேன் நான். ஆனால் இது விளையாட்டுக்கு தான் போட்டேன்.
உண்மையான சண்டையா இருந்தா இவர் என்கிட்ட இப்படி பேசிட்டு நிப்பாருங்களா? ஏன் நான் பேச விட்டு வாங்கிட்டு நிப்பாரு.
ம், அப்படியா?
வர மாதிரியே பொழிய மாட்டீங்க.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.